ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். யாத்திராகமம் பதினான்கு பத்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு சுதந்திரமாக சென்று கொண்டிருந்த இஸ்ரவேலரை பயம் ஆட்கொண்டது. எகிப்தியர் பெரிய இராணுவத்தோட பின்தொடர்கிறார்கள், என்ன செய்வோம் என்று மோசேயை பார்த்து நம்பிக்கையற்ற வார்த்தைகளை பேசினார்கள். அவர்கள் மட்டுமல்ல, இன்று நாமும் பாவ ஜீவிதத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது வாழ்க்கையிலும் வனாந்தர அனுபவம் ஏற்படும் போது நாமும் இஸ்ரவேல் மக்களைப் போல திரும்பி பார்க்கிறோம். அன்பானவர்களே, முந்தைய நாட்களில் அந்நிய தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருந்து இப்பொழுது இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் பாதையில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த போது திரும்பவும் சாத்தான் பயமுறுத்தல்களை கொண்டு வரலாம். உங்கள் இனத்தார், குடும்பத்தார் உங்களை பயக்கலாம், பயமுறுத்தலாம். நீங்கள் கலக்கமடைந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் தானே இந்த பாடுகள் என துயரமடைந்து சலித்து போகிறீர்களா? பயப்படாதிருங்கள். உங்களை மீட்டுக் கொண்டவர் பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், நான் உன்னுடனே இருக்கிறேன் என்கிறார். இயேசு கிறிஸ்து நம்மை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தது மாத்திரமின்றி அவர் நம்மை சாத்தானின் கரங்களிலிருந்து தொடர்ந்து பாதுகாத்து வருகிறார். எனவே உங்களை மீட்ட இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் வழிகளிலெல்லாம் பாதுகாத்து சத்துருக்களுக்கு முன்பாக வெற்றி வாழ்க்கை வாழ கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த சர்வ வல்லமையுள்ள பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் கர்த்தாவே, சாத்தானின் பயமுறுத்தல்களுக்கு நாங்கள் பயப்படாமல் உமது ரட்சிப்பின் பாதையில் முன்னேறி செல்ல இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வழிநடத்தியது போல எங்களையும் வழிநடத்திட வேண்டுதல் செய்கிறோம். அன்பின் தேவனே, சூழ்நிலைகளைக் கண்டு இனி நாங்கள் தடுமாறாதபடிக்கு உம்முடைய வார்த்தையின் உறுதி எங்களுக்குள் காணப்பட கிருபை செய்தருளும். ஆண்டவரே, உலகத்தை சார்ந்து உலக மேன்மைகளை நாடி உலக சிற்றின்பங்களில் திளைத்து சமாதானமின்றி தவிக்கிற மக்களையும் உம்மை விட்டு தூரம் போன உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் மன்னித்து குணப்படுத்தி சமாதானத்தால் நிறைத்து காத்து கொள்ள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மழை வெள்ளத்தினால் மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமலும் சேதம் ஏற்படாமலும் காத்து கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படவும் வீண் செலவினங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து தீமைக்கு விலக்கி சந்தோஷமான மகிழ்வான வாழ்க்கை வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கவலை கண்ணீரோடு துன்பம் துயரத்தோடு வெளியே சொல்ல முடியாத பல்வேறு பிரச்சனைகளோடு மன வியாகுலத்தோடு வாழும் ஒவ்வொரு மக்களுக்கும் தேவரீர் இரக்கம் செய்து பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுவித்து நன்மைகளை பெற்று சமாதானமான வாழ்க்கை வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, முதிர் வயதிலும் எலும்பு மூட்டு தேய்மானங்கள், வலி வேதனைகள், இன்னும் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி ஆரோக்கியத்தோடு வாழ அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொரு மக்களையும் கர்த்தருடைய கரம் தொட்டு ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் அவர்கள் வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், எதிர்பார்ப்புகளில் உமது கிருபை வேணுமாகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சமூக வலைத்தள பாவங்களிலும் ஆன்லைன் சூதாட்டங்களிலும் அடிமைப்பட்டுள்ள மக்களையும் ஆன்லைன் வியாபாரத்தில் ஏமாற்றமடைந்த மக்களையும் சாத்தானின் வஞ்சகப்பிடியிலிருந்து விடுவித்து பாவத்தை மன்னித்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். மதுபானம், போதை பழக்கத்தின் அடிமைப்பட்டுள்ள மக்கள் விடுவிக்கப்பட தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருக்கும் மக்களுக்கு தகுதிக்கேற்ற வேலையும், திருமணமாகாத பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் ஏற்படவும், பிள்ளைக்காக நெடுங்காலமாய் காத்திருப்போருக்கு சிறுமை நீக்கி ஆசீர்வாதம் தந்தருளவும் ஜெபிக்கிறோம். தேவரீர் ஒவ்வொரு வாழ்விலும் அற்புதம் செய்வீராக. ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், தேசம் ரட்சிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் உண்மை உத்தமமாய் நீதி நேர்மையாக செயல்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.